Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா மட்டிக்கறி வறுவல் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து கடற்கரை வந்து போயிருந்தோம். கடற்கரை போயிருந்தப்போ தான் அங்கே வந்து நிறைய வந்து மட்டி கிடச்சிச்சு. நாங்கள் சும்மா ஜாலியாக குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நிறைய மட்டி கிடச்சிச்சு. இதோ வந்து இருக்குது பாருங்கள், நம்ம வந்து கிளிஞ்சல் சொல்லுவோம்ல, இது வந்து பாதி பாதியாக கிடைக்கும் கிளிஞ்சல், டிசைன் டிசைனாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுதான் வந்து மட்டி. நாங்கள் வந்து ஒரு இரநூறு மட்டி கிட்ட வந்து பிடிச்சோம். பிடிச்சிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து ஒரு குக்கரில் விசில் போடாமல் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அது ரெண்டாக வந்து வெடித்து வந்துடும். அதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி ஊற்றி அதை ஆறினோடனே நம்ம வந்து மட்டி கறியை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து வந்து சுத்தம் பண்ணணும். பச்சை கலரில் குடல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் விட்டமின்ஸ்லாம் வந்து அதிகமாக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுதான் வந்து மட்டிக்கறி. இதை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சாலாம். அடுப்பில் வந்து குக்கர் போட்டுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து சூடானோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு இதிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிப்போம். வதக்கணுன்னே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி மட்டி எல்லாம் ஒன்றாகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாம் சாப்பிட்லாம். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இதை குக்கரில் தான் வச்சு வேக போ வைக்க போகிறோம். ஏன்னா இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதெல்லாம் வந்து குக்கரில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நான் வறுவல் செய்கிறதால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து வச்சுக்கலாம். இப்போ மட்டிக்கறி வந்து நல்லா வெந்துட்டு நீங்கள் தண்ணி சுண்டை வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான மட்டிக்கறி வறுவல் வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து நல்ல வறுவலாக வேணும்னா நீங்கள் வந்து நல்லா தண்ணியை சுண்டை விட்டு செவர விட்டுங்க. இல்லை கொஞ்சம் தலை தலாக இருந்தால் பரவாயில்லன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நிப்பாட்டிங்க. இது வந்து நீங்கள் தோசை சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you.